Welcome to Sethupathi Talks. இன்னைக்கு நாம பார்த்தோம்னா ஒரு செக்ஸ் துறை அமைச்சர். என்னடா இது புதுசாக ஒரு துறை இருக்கான்னா, ஆமாம் செக்ஸ் துறைன்னு சொல்லி ஒரு துறை இருக்கு. அந்த துறையோட அமைச்சர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம பொன்முடி, கோல்டன் ஹேர், அவர் தான். இல்லையே அவர் வனத்துறை அமைச்சர்னு சொல்லுவீங்க. ஆமா, வனத்துறை அமைச்சராக இருந்தார். வனத்துல இருந்து இருந்து அதுக்கு துறைக்கு அமைச்சராக இருந்து அவர் மிருகமா மாறி இப்போ செக்ஸ் துறை அமைச்சராக மாறிட்டார். அந்த அமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு திராவிட கழகத்தின் ஒரு நூற்றாண்டு விழா நடக்குது. அங்க மேடையில் என்ன பேசணுமோ அதை பேசியிருக்காரு, கச்சிதமா பேசியிருக்காரு, அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி பேசியிருக்காரு. ஆனா அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சில வீடியோக்கள்லாம் கட் ஆயிருச்சு. ஒரு சில வீடியோ கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னடா அந்த பொன்முடி பேசியிருக்காருன்னு பார்த்தோம்னா, சைவத்தை குறித்தும் வைணவத்தை குறித்தும், அதாவது இந்து மதத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு பிரிவு சைவம் என்பது சிவனை வணங்கக்கூடியவர்கள், வைணவம் என்பது பெருமாளை வணங்கக்கூடியவர்கள். அவர்கள் வந்து புனிதமாக கருதி நாங்கள் சைவர்கள் இப்படி அணிகிறோம், வைணவர்கள் இப்படி அணிகிறோம். அந்த புனிதமான சின்னத்தை எவ்வளவு கொச்சைப்படுத்தி எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அப்படி கேவலப்படுத்துறாரு. என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு விலை மாதுகிட்ட அவருடைய நண்பர் சென்றதாகவும், அந்த விலை மாதுகிட்ட போய் அந்த விலை மாது கேட்கறதாகவும், உங்களுக்கு சைவ ஸ்டைல் வேணுமா வைணவ ஸ்டைல் வேணுமான்னு கேட்குறாங்க. என்னங்க சைவ ஸ்டைல் வைணவ ஸ்டைல்னு ஒன்று, சைவம் வந்து படுத்துட்டு பண்ணுறது, வைணவம் வந்து நின்றுட்டு செய்யறது அப்படிங்கிற மாதிரி கூச்சப்படாமல் அங்கே பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துலயே இவ்வளவு பகிரங்கமாக சொல்றாரு. அப்போ அவர் வந்து தாத்தா, அந்த தாத்தாவுக்கு கிட்டத்தட்ட எழுபது வயசு ஆச்சு. அந்த தாத்தா இன்னும் எவ்வளவு காம கொடூர எண்ணத்துல இருக்காரு பாருங்க. யார் அந்த பொன்முடி தாத்தா தான் கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். இதில் நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கிறவன் வாத்தியார், காலேஜில் படிக்கிற வாத்தியார்லாம் எதுக்குறா போக்சோ இருக்கிறான்னு பார்த்தோம்னா, இவர் அந்த அளவுக்கு இருந்திருக்காரு. அதனால தான் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி நிலைமை வருது. நம்ம ஒரு சில வருடங்களுக்கு முன்பு பார்த்தோம்னா, நம்முடைய ஐயா அப்பா என்று அழைக்க வேண்டும் சொல்லக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், மத்தாளத்துக்கு எப்படி இரண்டு பக்கமும் அடியோ அது போல எனக்கு அடி அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் யார் என்ன பேசுவானே தெரியல, அவ்வளவு மன உளைச்சல் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு அந்த மத்தாளத்துக்கு ரெண்டு பக்கம் அடியில ஒரு பக்கம் நல்லா டாரா கிழிச்சு விட்டாரு. யாருன்னா நம்ம பொன்முடின்னு சொல்லலாம். எனக்கு வேற ஒரு வார்த்தை வருது, அதை நம்ம சொன்னோன்னு வைங்களேன் அது அசிங்கமா போயிடும். அதை நீங்களே ஃபில் பண்ணிக்கிங்க. முடிக்கு முன்னாடி என்னென்னவெல்லாம் போட முடியுமோ அந்த முடியை அத்தனை முடியும் போட்டுக்குங்க. ஏன்னா இதில் நான் ஒரு சின்ன கிளிப்பிங் வேற விட்டுட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் நாலு பேர்த்து குறித்து பேசியிருக்காங்க, ரெண்டு பேர்த்தோட வெளியே வந்துருச்சு, மீதி ரெண்டு பேர் வரவே இல்லை. அதில் இந்த பொன்முடி சொல்லியிருக்காரு, குல்லா ஸ்டைல் தெரியுமா? குல்லா என்பது முகத்தை மறைத்து செய்வது, அந்த இதை கட் பண்ணிட்டானு. சிலுவை என்பது எப்படி சிலுவையில வந்து இயேசுநாதருக்கு இரண்டு கைகளை வந்து ஆணி அரைஞ்சு காலை கட்டியிருக்காங்களோ அதே போல சிலுவை ஸ்டைல் இருக்கு. சிலுவையில ரெண்டு பக்கம் கையை கட்டிட்டு காலை கட்டிட்டு செய்யறது சிலுவை ஸ்டைல்னு. அதை அந்த வீடியோலாம் விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை கட் பண்ணிட்டாங்க. நாங்கள் எப்படியோ முயற்சி பண்ணி எடுக்க பார்க்குறோம், எடுத்துடலாம், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அவரை பற்றி நம்ம போய் பேசி தொலைவுனாவே வந்துடும். இது வந்து திராவிட சித்தாந்தங்கிறதே ஒரு வேசி சித்தாங்கங்கிறது நமக்கு தெளிவாக புரியுது. எப்போ பார்த்தாலும் இந்து மதத்தை விமர்சிக்கிறது, இந்து மதத்தை விமர்சிக்கிறது, இந்து மதத்தை மட்டுமே விமர்சிக்கிறது. இதே ரம்ஜான் முடிஞ்சுச்சு. ரம்ஜானுக்கு பார்த்தோம்னு வைங்களேன், தலையில் குல்லா போட்டு போய் நோம்பு கஞ்சிலாம் ஜம்முன்னு குடிச்சிட்டு, பாய்ங்க கொடுக்குற கறியெல்லாம் நல்லா லெக் பீஸ்லாம் கடிச்சிட்டு நல்லா சூப்பை ஊ அப்படின்னு உறிஞ்சிட்டு அதே நோட்டத்தில் இருப்பாங்களாட்டு இருக்கு. வரப்போகுது இனி குட் ஃப்ரைடே அடுத்த வாரம். அந்த குட் ஃப்ரைடேலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிறிஸ்துவ ஃபாதரியார் கூட சேர்ந்து நானும் உங்கள் மதத்தை சார்ந்தவர் தான், நீங்கள்லாம் இல்லாட்டி எங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆட்சி புரிஞ்சிருப்போமா அப்படின்னு சொல்லி அவங்க காலில் போய் காலை நக்கி கழுவி குடிச்சிடுவாங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னு கேட்டிங்கன்னா, நண்பர் நண்பர் நண்பருங்கிறான். ஒரு கதையை ஒன்று போய் பார்த்துருந்தா தெளிவாக சொல்ல முடியும், இல்லைன்னா நமக்கு நெருங்கியவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கணும். ஒன்று நம்ம இந்த டேஷ் முடி வாயில் நல்ல வார்த்தைகள் வருது, தயவு செய்து இந்த வீடியோக்களை எல்லாரும் பார்ப்பாங்களேன்னு சொல்லி ஏ கண்டென்ட்டை கட் பண்ணணுங்கிறக்காக இதை பேச வேண்டியதாக இருக்குங்க. அந்த பொன்முடி, அந்த பொன்முடியை வந்து நம்ம கழுவி ஊற்றுன்னு நினைக்கிறோம். அந்த பொன்முடி பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒன்று அவர் போயிருக்கணும், அஞ்சுக்கா போனாரா பத்துக்கு போனாரா, நான் அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இல்லையா அந்த திருச்சி சிவா அவர் போயிருக்கலாம், அவர் தான் இவருடைய நெருங்கிய நண்பர். அந்த வீடியோ வந்து உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ். திருச்சி சிவா வீடியோஸ்ன்னு போட்டிங்கன்னா, குறிப்பாக ஏ வீடியோஸ்ன்னு போட்டிங்கனாலே வந்துடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த பெரிய கருப்பை நல்லா மீசை கீசெல்லாம் வச்சுட்டு ஆள் நல்லா ஜம்முன்னு இருப்பார். அவர் கொடுத்த முருங்காய் பலாக்கா சூப் போட்டு குடிச்சிட்டு இருந்துச்சு. அந்த சூப் போட்ட வீடியோலாம் இன்னுமே இருக்குது. அந்த வீடியோவை பார்த்துமே நம்மளாலெல்லாம் கோவப்பட்டு கொந்தளிப்பாங்கன்னு பார்த்தா யாருமே கோவப்பட்டு கொந்தளிக்கல. அந்த ஆளை தான் வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சோம். அந்த அளவுக்கு இருக்குது இன்னைக்கு சனாதன தர்மம். இதில் என்ன ஒரு கேள்வின்னா, எத்தனையோ மடாதிபதிகள் இருக்காங்க, சைவ மடாதிபதிகள் இருக்காங்க, வைணவ மடாதிபதிகள் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஒவ்வொரு வருடமும் ஒன்று சிவனை கழுவி ஊத்துறாங்க, இல்லை நம்ம இறை வழிபாடை கொச்சைப்படுத்துகிறாங்க, முருகப்பெருமானை இழிவுபடுத்துகிறாங்க. நாம் மலத்தில் இருக்கக்கூடிய புழுவை விட கேவலமாக இருக்கும். இந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய, இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய நாமெல்லாம் மலத்தில் இருக்கக்கூடிய புழுவை விட கேவலமாக இருக்கும். ஒரு புழு பூச்சி கூட தன்னை எதிர்க்க வரவங்களை பார்த்து போரிட தோணும், எதிர்த்து நிற்கும். நாம் என்ன பண்ணுறோம்? அவங்களுக்கு தெளிவாக தெரியுது, இந்த திமுக அரசாங்கத்திற்கு தெளிவாக தெரியுது. என்னன்னு தெரியுது? இவர்கள் எல்லாம் கையால் ஆகாதவர்கள். நமக்கு தேவையானது இந்த சிறுபான்மையினருடைய பனிரெண்டு சதவீத ஓட்டு, அது முழுமையாக கிடைச்சா போதும். இவனுக்கு நம்ம கோட்டர் வாங்கி கொடுத்தாலும் சரி, பிரியாணி வாங்கி கொடுத்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இவனுக்கு கடைசியாக ஓட்டு போட்டுருவாங்கிறது தெளிவாக இருக்கான். நாம் என்ன பண்ணணும்? இந்த வீடியோ வைரல் ஆக்கிறோமோ இல்லையோ, இவர்களுக்கு தக்க பதிலடி கொடுத்தே ஆகணும். இது என்ன? உன்னுடைய ஆன்மீக சின்னம், நீ நேசிக்கிற சின்னம். இதை எத்தனை ஆண்டு காலமாக பூஜிட்டு வரோம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அவர்களை இழிவுபடுத்துறதுக்கு சமம், பனிரெண்டு ஆழ்வார்கள் அவர்களை இழிவுபடுத்துறதுக்கு சமம். இன்னைக்கு பிஎன்எஸ் ஆக்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு மதத்தின் சின்னத்தையோ ஒரு மதத்தை இழிவுபடுத்துவது சட்டத்திற்கு எதிரான புறம்பான செயல். அதனால தயவு செய்து B N act B N S act chapter சிக்ஸ்டீன்ல இதுக்கு தேர்ட்டி சிக்ஸ் ஆக்ட் அதில் வந்து நம்ம வழக்கு பதிவு செய்யலாம். தயவு செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து இங்கே இருக்கக்கூடிய நாமெல்லாம் ஒன்றா இருக்கணும். அவ இல்லைன்னு வைங்களேன், அவ்வளோதான். இன்னைக்கு நாம் வெளியே போய் நாம் இந்துன்னு சொல்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. அண்ணன் சீமான்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வீர சைவன், நான் வீர வைணவன், நான் கௌமாரத்தை வழிபடக்கூடிய, நான் முருக கடவுளை வழிபடக்கூடியவன் சொல்லுவாங்க. முருக கடவுள் வழிபாடு சைவ வழிபாடு. இது வரைக்கும் வந்து அண்ணன் அறிக்கை கொடுப்பாங்கன்னு பார்த்தோம்னா அதை பற்றி அறிக்கையே கொடுக்கல. அது நமக்கு ஒரு மிகுந்த வேதனை அளிக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ இந்துத்துவ அமைப்புகள் இருக்குது, அவங்களாம் ஏன் அமைதி காக்கிறாங்கன்னே தெரியல. நம்மெல்லாம் வந்து இப்படியே படுத்து கிடந்தோம்னா காலில் போடுற ஷூவை மாதிரி நம்மளை போட்டு யூஸ் பண்ணிட்டு போகிற இடத்துக்கு போயிட்டு நம்மளை கழட்டி விட்டு வெளியே போயிடுவாங்க. தயவு செய்து இந்துக்களே ஒன்றிணையுங்கள். இனி வரக்கூடிய தேர்தலில் இவர்களுக்கு நம்ம தக்க பாடம் புகட்டலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அக்கா கனிமொழி பார்த்தீங்கன்னு வைங்களேன், என்னென்னமோ சொல்லுவாங்க. எப்படி பெண்கள் வந்து இந்த அளவு கொச்சைப்படுத்தலாமா, பெண்களை இவ்வளவு கேவலப்படுத்தலாமா, அவர்கள் வீட்டில் அக்கா தங்கையெல்லாம் இல்லையான்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் சின்னதாக ஒரு கண்டன அறிக்கைன்னு மட்டும் விட்டாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களே, அவரை கட்சி பதவியிலிருந்து நீக்கினால் மட்டும் போதாது, அவரை மக்களுக்கான அமைச்சர் தான் அவர். அந்த மக்களுக்கான அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக கெஞ்சினார் கோர்ட்டில் போய், ஐயா நான் பாவங்க, எங்களுக்கு வயசு எழுபது ஆச்சுங்கய்யா, நல்லா புள்ள குட்டிக்காரங்கய்யா, பேரம்பேத்தி எடுத்துட்டேங்கய்யா. அப்போ உனக்கு தெரியலையா, உன் புள்ள குட்டிக்காரனும் இந்த வீடியோ பார்ப்பான், உன் புள்ள குட்டிக்காரனும் சைவத்திலேயே போய் பார்த்தானா, உன் பையன்கிட்ட போய் கேளு, டே மகனே நீ சைவத்தில் வழியாக போய் செய்வியா, இல்லை வைணவ வழிபாடியா செய்வியா, இல்லை குல்லா போட்டு செய்வியா, இல்லை சர்ச்சில் இருக்கக்கூடிய சிலுவையில் இருக்கிற மாதிரி செய்வியான்னு கேளு. உன் பேரன் பேத்திக்கு போய் சொல்லிக் கொடு, இந்த ஸ்டைலில் நீங்களும் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிக் கொடு. இதுதான் நாகரிகமா? சொத்து குவிப்பு வழக்கில் நீயும் மனைவியும் நீதிமன்றத்தில் எப்படி கை கட்டிட்டு இருந்தீங்க? ஐயோ என்னை விட்டு விடுங்க, நான் வயதானவன், நான் போய் ஜெயிலுக்குள்ளே போய் இனியெல்லாம் போய் நான் அச்சு சோறு அவுன்ஸ் குழம்பெல்லாம் நிற்க முடியுமா, திங்க முடியுமா, பிசி சாப்பாடு தான் கிடைக்குமா, நான் உள்ளே இருந்தால் கூட நான் வெளியே இருந்தால் நான் அமைச்சனும் மதிப்பானே, உள்ளே போனால் என்னை யார் மதிப்பா, கடைசி காலத்தில் என்ன நல்ல சோறு திங்கிறக்கா விடுங்கன்னு கெஞ்சினேன். அதுக்கு விட்டதுக்கு இன்னைக்கு வேணா பார்த்தியா? தயவு செய்து இந்துக்களை சிந்திச்சு பாருங்க. உன்னுடைய மண் வளத்தை சொன்னா அமைதி காத்தோம், மழை வளத்தை சொன்னா அமைதி காத்தோம். நம்மளால என்ன கையால் ஆகாதவர்களாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். நீ வணங்கக்கூடிய இறைவனை கொச்சைப்படுத்தினா அப்பவும் நாம கையால் ஆகணும்னு இருக்கோம். இன்னைக்கு புழுவுக்கும் கீழே நினைச்சிட்டு இருக்கான். தயவு செய்து இதற்கு நாம வந்து ஒரு விடிவு கொண்டு வரணும்னா இந்துக்களுடைய ஒற்றுமை ஏற்பட வேண்டும். உன்னுடைய வழிபாடு உன்னுடைய உரிமை, அதை நீ யாருக்காகவும் விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.